கிருஷ்ணரையே கட்டி போட்ட பக்தனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? மகாபாரத போருக்கு முன்னாடி கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான சகாதேவனை அழைத்து, சகாதேவா, நான் அமைதியை விரும்புறேன். அதனால நாளைக்கு ஹஸ்தினாபுரம் போய் இது குறித்து பேசலான்னு இருக்கேன். நீதான் ஜாதகம் கணிப்பதில் சிறந்தவனாச்சே, போர் நிறுத்த வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லு, முயற்சித்து பாக்குறேன்னு சொல்றாரு. தன்னுடைய ஜாதக கணிக்கும் அறிவால கிருஷ்ணர் போர் மூட்டத்தான் ஹஸ்தினாபுரம் போறாருங்கிறத உணர்ந்த சகாதேவன் சக்தி வாய்ந்த அர்ஜுனனோட காண்டீபத்தை முறித்து, பலம் பொருந்திய பீமனோட கதாயுதத்தை உடைத்து நல்லவனான கர்ணனுக்கு முடிசூட்டலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அஸ்தினாபுரம் போகும் உன்னை கட்டி போட்டாலே போர் நடைபெறாதுன்னு சொல்றான். கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே என்னை உன்னால கட்ட முடியுமான்னு பல கிருஷ்ணர் வடிவம் எடுக்கிறாரு. உடனே சகாதேவன் தியான நிலைக்கு போய் கிருஷ்ணரை நினைத்து மந்திரங்கள் ஜபிக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஜபிக்கும் ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு கிருஷ்ணர் உருவம் மறைந்து கடைசியில் ஒரே கிருஷ்ணராக காட்சி கொடுக்கிறாரு. இதன் மூலம் பக்தியால் கடவுளையே கட்டி போட முடியும்னு சகாதேவன் சாதிச்சு காட்டியிருக்காரு.